தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. கோவை சிவசக்தி ஜோதிடர். சூரிய உதயத்துக்கு முன்னாடியே இறைவனை வழிபாடு வச்சுக்கோணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது சரிதானா அப்படின்னா கண்டிப்பாக சூரியத்துக்கு வந்து யார் எழுறீங்க சொல்லுங்க. ஆ காலம்பரை எழணுங்க. நாலு டு ஆறு மணிக்கு எழுதுக்கணும். அப்போ தாங்க தூக்கமே வருதுன்னு அப்படின்னு அப்புறம் தூங்குறீங்க. அப்புறம் எழுந்து பார்த்தா எட்டு ஒம்பது மணி பத்து மணி ஆகி போடுதுங்க. இறைவனை தரிசிக்க கால நேரங்களும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. சூரிய உதயத்துக்கு முன்னதாக எழுக்கும் போது அதை பிரம்ம முகூர்த்தங்க. நாலு டு ஆறு பிரம்ம முகூர்த்தம், நாலே முக்கால் டு ஐந்தே முக்கால் கோசல முகூர்த்தங்க. இந்த நேரங்களை எழுந்து வாக்கிங் போகிறதும் மற்ற ஜோலிகளை பார்க்குறதும் அந்த மாதிரி வச்சு போட்டிங்கனாவே உங்களுக்கு அந்த உடலில் இருக்கக்கூடிய சோம்பேறி மூதேவித்தனங்கள் ஆகப்பட்டது விலகி ஓடிக்குங்க. இறைவனுடைய தரிசிக்கும் போதும் இறைவனுடைய நாமங்களை உச்சரிக்கும் போதும் ஸோ வீட்டில் பூஜை பண்ணி குளிச்சு போட்டுங்க, தீபம் ஏற்றிக்கோணுங்க. இந்த மாதிரி செய்ய உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றன்றது ஏற்படுத்தி கொடுக்குங்க. அந்த நேரத்தில் தான் பெருமாள் கோயில்கள் விஸ்வரூப தரிசனங்கள் பூஜைகளும் நடக்குங்க. அதிகாலை பொழுதில் இறைவனை வந்து தரிசனம் தரிசனம் செய்த நம்முடைய புண்ணியங்கள்ன்றதும் உண்டாக்கி கொடுக்குங்க. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.